அவங்க பேசுறதெல்லாம் ஒரு பொது மனிதனா நீங்க பாருங்க. நான் வந்து அதிமுக இல்லை, இது இல்லை, இந்த கட்சியெல்லாம் இல்லை, நானும் ஒரு கட்சியை வழி நடத்துறவனா இல்லை, ஒரு மகனா பார்க்குறேன். பொதுவாக இந்த துரோகத்தை பற்றி பேசுறது, சமூக நீதி பேசுறது, சுயமரியாதை பேசுறது, இதையெல்லாம் பேசுறதுக்கு இவங்களை யாருக்காவது தகுதி இருக்கான்னு பாருங்க. நீங்க யாராவது சொல்லுங்க, யாராவது நீங்களே சொல்லுங்க. என்ன சிரிக்கிறீங்க? ஏங்க, ஒரு மேலே பறந்து போன விண்ணூர்தியை பார்த்து இப்படி இப்படி கும்பிட்டுக்கிட்டு இருந்ததெல்லாம் இது சுயமரியாதையில வருதா? பேசியிருக்க மாட்டேன். நான் தான் திராவிடத்தின் உண்மையான வாரிசு. நம்ம வெறி வருமா வராதா? இவங்க கதை விட்டுக்கிட்டு இருக்கிறதா ஆரியத்தை எதிர்க்க வந்ததே திராவிடம்ங்கிறாங்க. தமிழன்னு இருந்தா நாங்க தமிழர்னு வச்சா பார்ப்பனன் நானும் தமிழர்னு உள்ள வந்துருவானே அப்படின்னு தான் அதுல ஐயா ராமசாமியிலிருந்து ஐயா வீரமணி வர கதை விட்டுக்கிட்டு அதே கருத்து தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க. அதானே சொல்றாங்க. அப்ப திராவிடம் இருக்கும்போது ஆரிய பெண், பார்ப்பன பெண் ஜெயலலிதா எப்படி தலைமையேற்று வந்துச்சு, எப்படி உள்ள வந்துச்சு? 30 ஆண்டுகள் தலைவராக இருந்துச்சு, 20 ஆண்டுகளே அமைச்சராகவே இருந்தது. எல்லாரும் அவங்க ஆரியத்தின் காலில் விழுந்து தான் வாங்கினீங்க. நீங்களே ஒரு இதை கொடுத்து செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு போய் எடுத்துக்கிட்டீங்க. என்ன கதை விடுறீங்க? ஆரியத்தின் முன்பு திராவிடம் மண்டிட்டுச்சு. மண்டிட்டா கூட பரவாயில்ல, குப்பரை விழுந்து கும்பிட்டுருச்சு. இதில் சுயமரியாதை பேசிட்டு இருக்கிறீங்க. இதான் தன்மானமா? இதான் தமிழினத்தின் தலை நிமிர்வா? செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் இதுதானே? கார் டயரை விழுந்து கும்பிடுறது. ஒருத்தராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நின்று சொல்லுங்கம்மா அப்படி பேசுனது 2 பேர் இருப்பாங்க. ஒன்று எங்கள் மாமா காளிமுத்து, இன்னொரு மாமா திருநாவுக்கரசு. வேற யாராவது சொல்லுங்க, யாராவது? ஏன்னா ஐயா பொன்னையன் மாதிரி யாராவது ஒருத்தர் 2 பேர் இருப்பாங்க மூத்த. மற்ற எல்லாம் இப்படித்தான்.
இதே போல உதயநிதி காலிலையும் எல்லாம் விழுறாங்க.
அதையும் தான் சொல்லியிருக்கு. திமுகவா அதிமுகவா சுயமரியாதை பற்றி பேச இருக்கல, அதையும் தானே பேசின மேடையில். நீங்கள் அதை கேட்கலையே. ஏன்னா பெட்டி இவங்க கொடுத்துட்டாங்க, அவங்க தரல, அதனால தானே. இது ஒரு வழக்கம். அது உண்மையே பேசணும். சமூக நீதினா பேச, சமூக நீதி நீங்கள் 10.5 வன்னியர் கொடுத்தீங்கல்ல, எங்கள் ஐயாவே எண்ணி கொடுங்கிறாரு. நீ எப்படி 10.5 கொடுத்தீங்க? சட்டமாக்கியிருக்கா? செயல்பாட்டுக்கு வந்திருக்கா? இப்போ வன்னியர் நான் எனக்கு 10.5 வருதா? சும்மா வாய் வார்த்தையில் ஓட்டுக்காக சொல்லிட்டு போறதா? எத்தனை காலத்துக்கு இப்படியா மாத்துறது? எண்ணி கொடுங்க. சரி எண்ணுறீங்க, எண்ணும் போது எங்களுக்கு 15 விழுக்காடு வந்துருச்சு. அப்ப என்ன பண்றது? ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கேன் நான். திடீர்னு எடுத்து அருந்ததிற்கு உள்ஒதுக்கீடுன்னு 3 விழுக்காடு கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்னு ஒரு கையெழுத்தை போட்டு விட்டீங்க, முன்னுரிமைன்னு. அப்ப அவங்களுக்கு போக தான் எனக்கு மிச்சம். ஒரு கல்லூரியில ஒரு பல்கலைக்கழகத்தில் 5 பேராசிரியர்னா எஸ்சிஏ எஸ்சிஏன்னு வருது. SC SC Arunthathiyar, SC Arunthathiyar, SC Arunthathiyar, 4 போக 1 இருக்கு. அது தேவேந்திரர் இருக்கா, பறையர் எனக்கா, தேவேந்திரர் எனக்கா, யாருக்கு ஒரு சீட்ல நாங்க? அப்ப முன்னுரிமைங்கும் போது அது அவருக்கு போக மிச்சம்னு வருது. அப்ப சாப்பாடு என்னது, அவர் சாப்பிட்டு மிச்சம் வச்ச எச்சு கஞ்சி மிச்ச கஞ்சி தான் எனக்குன்னு வந்துருது. அப்ப நான் பாதிக்கப்பட்டுறேன்ல.
விளங்குதா? அப்ப பாதிப்புக்கு ஆளாக இருக்கிற நான் சொல்றேன், நீ எண்ணி கூட எடுத்து கொடுக்காத, அளந்து கூட அள்ளி கொடுக்காதேங்கிறேன். திருப்பி திருப்பி வாய் வார்த்தையா ஓட்டு வரும்போது தேர்வு வரும்போது வன்னியர் ஓட்டுக்க 10.5ன்ட்டு போயிட்டீங்க. சட்ட வரைவு வந்திருக்கா? சட்டப்படி செயலாக்கம் வருதா? 10.5 படையாச்சியை நான் பயன்படுத்துறேன்னா? இல்லை இல்லை. அப்ப எல்லாமே ஏமாற்றா இருந்தா எப்படி? அப்ப சமூக நீதினு ஏன் பேசுறீங்க? ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு? உடனே கர்நாடக மாநிலத்துக்கு இதே காங்கிரஸ்கார சீதாராமையா எடுக்கிறாரு இல்லையா? இதே அந்த தெலுங்கானால உங்க காங்கிரஸ் தானே முதலமைச்சர் தானே, அவர் எடுக்கிறாரா இல்லையா? நிதிஷ்குமார் உங்ககிட்ட கேட்டால மத்திய அரசு எடுக்கணும், அவனுக்கு மத்திய அரசு இல்லது. எதையாவது கடத்தி கடத்தி விடுறது சொல்லிட்டு மாநில உரிமை இங்க பேசிக்கிறது, சிபிஐ விசாரணை கேட்டுக்கிறது. அப்போ ஓம் போலீஸ் என்ன? ஓம் போலீஸ் என்ன? ஓம் போலீஸ் சரியில்லைப்பா. அப்போ உங்ககிட்ட இருக்க போலீஸே சரியில்லை, அப்போ நீங்கள் பதவி விலகணும். என் போலீஸ் சரியில்லைங்க, என் நிர்வாகம் சரியில்லைன்னு அப்படிதானே தோல்வியை ஒத்துக்கிறீங்க. இப்போ என் காவல்துறைக்கு என்ன குறை? என்ன குறை? எதுக்கு சிபிஐ விசாரணை கேட்குறீங்க? எல்லாம் வர்றவங்களா சிபிஐ விசாரணை எப்படி இருக்கு? சிபிஐ அதிகாரிகளுக்கு 4 நாள் மூளை இருக்கா எப்படி?